ஏம்மா என்னம்மா ஒரே சோகமாக உட்காந்து இருக்கா?
ஒன்றும் இல்லைங்க, டிவியில் ஒரு விஷயம் பார்த்தேன். ஒரு சின்ன புள்ளைய கருப்பு அடித்து நாசம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை நினச்சி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
சரி, அதுக்குன்னா நீ ஏன் வருத்தமாக இருக்கிற?
இல்லைங்க, நம்மக்கிட்டேயும் ஒரு பொட்டை புள்ள இருக்குது. அதோடைய வலி வருத்தம் என்னான்ட்டு ஒரு பெத்த தாய்க்கு தானே தெரியும். அதுதான் யோசிச்சுன்னுக்கிறேன்.
அம்மா விட்டுட்டு வேலையை பாரும்மா. அதே நான் நீ நினச்சின்னு இருக்கிற?
என்னங்க உங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்காதா? ஒரு பெத்த அப்பான்ற முறையில் வருத்தமே பட மாட்டீங்களா?
ஆமாம், வருத்தம் இருக்குதான். இப்போ என்ன பண்ணுவாங்க? நம்ம சொன்னால் யாரு கேட்பா? அப்போ என் மனசில் உள்ளதை நான் சொல்லிட்டா? இப்போ அந்த அரெஸ்ட் பண்ணி அவனை கூட்டின்னு போகிறாங்களா? தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சவனே அரெஸ்ட் பண்ணி உள்ளே கூப்பிட்டு போகிறாங்களா? கூட்டின்னு போனால் என்ன பண்ணாங்க? தண்டனை கொடுப்பாங்க. தண்டனை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? ஏழு வருஷம் இல்லை பதினாலு வருஷம் கொடுப்பாங்க. ஆனால் அவனுக்கு சாப்பாடு முத கொண்டு எல்லா ரூமுகள்லாம் கொடுத்துட்டாங்க. அவன் படுத்து தூங்க போகிறான், நிம்மதியாக இருப்பான். இது இல்லாமல் வேறு அவன் சொந்தக்காரங்க வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவாங்க. அவனுக்கு எந்த மன வருத்தமும் இருக்காது. புரியுதா? ஜெயிலில் இருப்பான், அவ்வளோதான். ஆனால் இதுவே என்னோட கணிப்பு என்னன்னா, அவன் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு அவன் ஆண் உறுப்பை அறுத்துடணும். அறுத்துட்டு பெண்கள் உறுப்பு இருக்கிற மாதிரி அவனுக்கு செஞ்சிடணும். எப்படின்னா, இந்த இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிக்கணும். ரெண்டாவது, மார்பகம் வளர்கிறதுக்கு ஊசி போட்டுடணும். அப்படின்னா பெண்களுக்கு வளர்கிற மாதிரி மார்பகம் வளர்கிற மாதிரி ஊசி போட்டு விட்டுறணும். இந்த ஊசியை போட்டு விட்டு அவனை வந்து தினம் தினம் அந்த ஆண் நண்பர்களோட அவன் குளிக்கிறானோ இல்லையோ தெரியாது. தினம் தினம் குளிக்கக்குள்ளே கூச்சை போட்டு நிற்கணும். ரெண்டாவது, ஆ பெண்கள் உட்காந்து ஒணுக்கு இருக்கிற மாதிரி அவன் யூரின் போகணும். இதெல்லாம் அவன் பார்த்தானா, சுற்றி இருக்கிற ஆண் நண்பர்களோட அவன் வாழ்ந்துட்டானா, அப்போ தான் அவனோட வலி என்னன்னு தெரியும். ஏன்னா அந்த ஆண்கள் ஆண்களோட இவன் எப்படி இருக்கிறான், அவங்க எப்படி இவனை பார்க்குறாங்க, அதோட கஷ்டம் என்னன்னு அப்போ தான் தெரியும். அப்போ தான் ஒரு குழந்தையோட வலி என்னன்னு தெரியும், பெண்கள் படுற பாடு என்னன்னு தெரியும். இந்த மாதிரி ரேப் பண்ணக்குள்ள ஒருத்தொருத்தனுக்கும் வலி வரணும். அது இல்லாமல் அவனோட ஃபோட்டோவை எட்டுன்னு வந்து இவன் வந்து சின்ன குழந்தைய கெடுத்தவன்னு சொல்லிட்டு என்ன பண்ண, பப்ளிக்கில் போஸ்ட் போட்டு ஒட்டிடணும். காண வழியெல்லாம் போஸ்ட் போட்டு ஒட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒட்டிடணும். இவன் ஒரு பாலியல் வன்கொடுமை செய்தவன் அப்படின்னு பப்ளிக்கில் போட்டுடணும். இதெல்லாம் பண்ணாதாம்மா அவனுக்குலாம் வலி வரும். எங்கம்மா அவனை உட்கார வச்சு சோறு போட்டு வந்தால் அவனுக்கு எங்கம்மா வலி வரும்? செஞ்சுன்னு தான் இருப்பானுங்க.